Muthuvel Karunanidhi அவர் வந்து ஒரு உண்ணாவிரதங்கள் இருந்து நாடகம் ஆடி எங்களுடைய மக்கள் கொல்லப்படுற சம்பவங்கள் எல்லாம் வந்து ஏளனமாக, மற்றது அந்த மாநாடு மயிலாடுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு எங்களோட அவல சாவுகளை வெளியில வர விடாமல் தடுத்ததில் வந்து திமுக மிகவும் பங்கு பெற்று விஜய்க்கு வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவை வந்து யாரும் ஒன்றும் செய்யல. அநியாயங்கள் சதி வேலைகளை செய்யாமல் போட்டி போடுங்கோ, மக்களுடைய கூட கருத்துக்களை முன்வையுங்கோ, விஜயன்ற கொள்கையில முறியடிச்சு நாங்கள் எப்படி வரலாம்ன்ற முயற்சியை செய்யுங்கோ. நல்ல ஒரு தமிழை நேசிக்கிறவன், அதாவது உங்களை நேசி விஜயை நேசிக்கிறவனா இருக்கக்கூடாது, தமிழ் மொழியை நேசிக்கிறவனாக ஒவ்வொரு இடத்துல நீங்கள் அவர் வைப்பாராக இருந்தால் குட்டி எம்ஜிஆர் வந்து ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு நடந்த இந்த எலெக்ஷன்ல வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அதிக கூட்டங்கள் ஒரு ஒரு நடிகருக்கு கூடுறேன்னு சொன்னா இதுதான் நான் ரெண்டாவது தடவையா பார்க்கிறேன். முதலாவது சுருக்கமா வந்து நாங்கள் அந்த நாற்பத்தோரு பேருக்கும் வந்த ஒரு உண்மையில ஒரு மன வருத்தம் அது. ஆனா அது இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்க வந்து தமிழ் மக்களை சொந்த இனத்து இனத்தையே கொலை செஞ்சு ஒரு அரசியல் கட்சியின் ஆதரவை குலைக்கணும் என்று ஒரு கட்சி எடுக்குதுன்னு சொன்னா அது வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் அந்த அதோடைய ஆதாரங்களை நாங்கள் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து ஒரு நாளும் ஆளையாள முட்டி மிதிவிட மாட்டார்கள். போலீஸ் வந்து அடிதடி அதில் நடத்தினபடியாக தான் மக்கள் அது ஆளுக்கு ஆளுக்கு மேலே ஏறி மிதிவிட வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. மற்றது நாங்கள் இப்போ விரும்பிய நாங்கள் வந்து இப்போ மக்களை கொலை சொல்லலைன்னு சொன்னால் விஜய் வந்து அந்த இடத்துக்கு வராருன்னு சொன்னால் சகல வேலைகள் செய்கிறது அரசாங்க ஜொப்பாக இருக்கலாம், பிரைவேட்டாக இருக்கலாம், கூலி தொழிலாளர் செய்கிறவனை யாராக இருந்தாலும் காலையில இருந்து பின்னேரம் வரையும் வெயிட் பண்ணி இருக்கிற அளவுக்கு அங்கே நிலைமை இருக்கு. அது இது இது வந்து எம்ஜிஆருக்கு பிறகு நடக்கிற ஒரு பாரியோரான ஒரு மாற்றம். இது வரைக்கும் வேற யாருக்கும் நான் நான் அறிஞ்ச மட்டத்தில் வேற யாருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. அவருடைய கூட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு. ஆனா இப்ப தே- இப்ப ஒரு நோக்கத்தை பார்த்தால் அடுத்த மாசம் தேர்தல்ன்ற மாதிரி தான் அங்க போய்கொண்டு இருக்கு. அந்த அளவுக்கு விஜயை வந்து விஜய் பார்க்குற ஆர்வமோ இல்லாட்டி அவரை அவரை கொண்டு வந்த ஒரு ஆர்வம் ஆர்வம் மற்றது அவர் ஏதாவது செய்வார் என்ற ஒரு நோக்கங்கள் எண்ணங்களோட மக்கள் பலதரப்பட்ட எண்ணங்களோட அங்க வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகிறதால அதான் ஒரு ஒரு இடத்தை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்குள்ள அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு இடத்தை நாங்கள் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ற பொறுப்பு வந்து அங்க இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த இடத்துல வந்து விஜய் டிவிகே என்ற கட்சி தொண்டர்கள் அங்க இருக்கிற அவர்களுடைய இதுதான் தெரியும். எவ்வளவு மக்கள் வந்தா இதில் அடக்கலாம், மக்கள் அதிகமானால் என்ன செய்யலாம்ன்ற சில பிரச்சனைகளை பார்த்து தான் ஒரு ஒரு இடத்தை ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கொடுப்போம். ஆனால் அந்த அந்த இடத்தை நாங்கள் பா பார்க்கக்குள்ள அளவுக்கு மீறின அதிகமான மக்கள் அங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அதுல வந்து என்னன்னு சொன்னா கரண்டை கட் பண்ணியிருக்கிறாங்கன்ற பிரச்சனைகள், ஜனங்கள் மயங்கி விழுந்த பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இனிமேல் வந்து இப்ப விஜய்க்கு வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவை வந்து யாரும் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் என்ன விதமான சதி வேலைகளை செய்தாலும் கொண்டாலும் அவருடைய ஆதரவு கூடிக்கொண்டு போகுமே ஒழிய அவருக்கு ஆதரவு ஒன்றும் குறைய போறது இல்லை. அப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தீர்மானிப்பார்கள் யார் முதலமைச்சரா வரணும். ஆனா நீங்கள் இப்ப இதுக்கு உங்களுக்குள்ளே அடிபட்டு வெறும் அப்பாவி பொதுமக்களை கொலை செய்கின்றது யாரும் ஏற்றுக்கொள்ள, அது ஒரு தமிழன் தமிழர்கள் என்ற ரீதியில நாங்களும் ஏற்றுக்கொள்ள. மற்றது இப்ப விஜய் என்ற விஜய் என்ற மனிதன் இன்றைக்கு ஒரு சினிமாவில ஒரு அஞ்சூறு கோடி அறுநூறு கோடி சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹை லெவல்ல நிற்கிற ஒரு ஹீரோயின். இந்த அவர் அந்த சம்பளத்தையும் விட்டுட்டு இன்றைக்கு ஒரு அறுபத்தொன்பதாவது படத்தோட மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒருத்தன் பாரான்னு சொன்னா நீங்க வழியை விடுங்க, அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்னு சொன்னா வழியை விடுங்க. ஏன்னா நாங்கள் இப்ப பாக்குற அளவுக்கு வந்து பார்க்கல தம்பி, ஆஹ் புதிய வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் லட்சத்துக்கு மேலே இருக்கு. அந்த புதிய வாக்காளர்கள்னு சொன்னா அந்த பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு, இருபத்தாறுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு கட்டத்துல பார்ப்போம் இருந்தா அந்த விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கு. அப்போ அந்த கட்டத்துல வந்து விஜய் விஜய்க்கு வந்து யாருண்டாலும் சரி அநியாயங்கள் சதி வேலைகளை செய்யாமல் போட்டி போடுங்கோ, மக்களுடைய கூட கருத்துக்களை முன்வையுங்கோ, விஜயன்ற கொள்கையில முறியடிச்சு நாங்கள் எப்படி வரலாம்ன்ற முயற்சியை செய்யுங்கோ. ஆனா அனாவசியமாக மக்களை பலிக்கடையாக்க நாங்கள் விரும்பவில்லை. உலக மொத்தத்துல தமிழன் விரும்ப மாட்டோம். ஓ இப்ப நாங்கள் எங்கட முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு அதை நாங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டியது. இவருடைய அது மு க ஸ்டாலினுடைய அப்பா முத்துவேல் கருணாநிதி அவர் வந்து ஒரு உண்ணாவிரங்கள் இருந்து நாடகம் ஆடி எங்களுடைய மக்கள் கொல்லப்படுற சம்பவங்கள் எல்லாம் வந்து ஏளனமாக மற்றது அந்த மாநாடு மயிலாடுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு எங்களோட அவல சாவுகளை வெளியில வர விடாமல் தடுத்ததில் வந்து திமுக மிகவும் பங்கு பெற்றினது. அதுல யாரும் மற மறுப்புக்கு சொல்ற அளவுக்கு இல்லை. அது உலகம் பூரா எங்களோட மக்கள் கூடிய மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் இப்படிப்பட்ட சொந்த ஈழத்திலேயே இந்த சொந்த மக்கள் கொண்டு குவிக்கப்படுற மிக மோசமான எதிர்வினைவுகளை இவர்கள் எங்களுக்கு ஊட்டுவார்கள் என்றதை விஜயும் அறிஞ்சிருக்கும். அந்த விஜய்க்கும் நான் இப்ப சொல்றது என்னன்னு சொன்னால், உங்களோட வச்சுக்கிற ஆட்களை தூய தமிழுள்ள தமிழ் தமிழன் என்றவனை மட்டும் வச்சுக்கொள்ளும். இப்ப பிற காங்கிரஸ்ல இருக்கிற பிற கட்சியில இருந்து வாரவன் அவன் காங்கிரஸ்ல இருந்து வந்து இப்ப எங்கட தமிழ் மக்களை கொச்சப்படுத்தினவன் எல்லாத்தையும் எடுத்து வைக்கக்கூடாது. ஏன்னா விஜய் இப்ப ஒரு ஆரம்ப கட்டம், நல்ல இன்னும் நல்ல ஒரு நல்ல வழியா கொண்டு போய்கிட்டு இருக்கிறார். மேல் மேலும் நாங்கள் சொல்ற விஜய்க்கு சொல்ற கருத்து என்னன்னு சொன்னால், நல்ல ஒரு தமிழை நேசிக்கிறவன், அதாவது உங்களை நேசி விஜயை நேசிக்கிறவனா இருக்கக்கூடாது, தமிழ் மொழியை நேசிக்கிறவனாக ஒவ்வொரு இடத்துல நீங்கள் அவர் வைப்பாராக இருந்தால் அவருக்கு இன்னும் வந்து வெற்றிகள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜயகாந்துக்கு ஒரு சம்பவம் நடந்தது, கூட இருந்த ஆட்கள் குழி பறிச்சதால விஜயகாந்துக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த கேப்டனுக்கு இந்த கேப்டனுக்கும் இதே மாதிரியான ஒரு மக்கள் செல்வாக்கு மிகவும் இருந்தது. இருந்த கடைசியில வந்து அவர் ஒரு எதிர்கட்சியாகவும் வந்து இருந்துட்டு தான் போனது. ஆனா அந்த கேப்டனுடைய காலம் அவரை காவு கொண்டு விட்டது. அப்ப நாங்கள் அதை கதை அதை கதைச்சு வேலை இல்லை. இப்ப விஜய்க்கு நாங்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, திமுக மத்திய அரசு மத்திய அரசு பாஜக, மாநில அரசு திமுக, இந்த ரெண்டு கட்சிகளும் மாநிலத்தில் இருக்கிற மாநில அரசும் வந்து எந்த எல்லைக்கும் போக போகக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு அவர்கள் எதிர்பார்த்ததை விட அவர்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் எல்லாத்தையும் கணிச்சு வந்து பார்த்தா விஜயுடைய ஆதரவு செல்வாக்கு அதிகரித்து கொண்டே போகுது. அப்ப அதை எப்படினாலும் தடுத்து அதை குழப்பி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இந்த விஜய் ஏதோ ஒரு ஒரு பிளாக் பண்ணணும்ன்ற எண்ணத்துல குறியா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அதை வந்து விஜய் நல் நன்கு அறிஞ்சிருக்க போகணும். அதுக்கு எதிராக எதிர்வினை எப்படி ஆற்றணும்ன்ற சகலதையும் வச்சிருக்கோம். இதேக்குள்ள வந்து பார்க்க போனா இப்ப இருக்கிற இவையோட கட்சிக்குள்ளேயும் ஆட்களை வச்சிருப்பாங்க. அப்ப பெரிய பெரிய சவாலை வந்து இன்னும் ஒரு எட்டு மாசம் சவாலை சந்திச்சு அவர் ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிக பெரும் வெற்றியை வந்து அவர் பதிவு செய்வார இருந்தால், ஏன் அந்த அதை நான் ஏற்றுக்கொள்றேன் என்று சொன்னா, அங்க மக்களும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இவ்வளவு காலமும் மாறி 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 திராவிட கட்சிகள் ஆண்டு அந்த மக்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனா திராவிட கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே அதி உச்ச ப பணக்கார பட்டியல இருக்கு. அப்ப அப்படி பார்க்கக்குள்ள இந்த விஜய்க்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த விஜயம் இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள என்ன புதிய மாற்றங்கள் உங்களை உங்களுக்கு செய்ய போறாருன்றதை மக்களும் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகணும். அதுக்கப்புறம் அந்த அவர் அதை செய்வார் செய்திருக்கிறாரா இருந்தால் மக்கள் அவரை அடுத்த முறையும் அவரை வச்சுக்கிறத அது நாங்கள் தடை செய்யலாம். ஆனால் விஜய்க்கு நாங்கள் இப்ப சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மிகவும் கவனமாகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் இந்த இரண்டு கட்சிகளுடைய எதிர்வினைகளை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கக்குள்ள வந்து விஜய் ஆரம்ப காலத்துல வீடு வந்து சாலிகிராம், இப்போ வந்து நீலாங்கரை இதுதானே. அப்போ சாலிகிராமத்தில் இருக்கக்குள்ள அவ்வளோ ரசிகர் கூட்டத்துக்குள்ளேயும் நாங்கள் வந்து இப்போ இங்கே எங்களோட ஈழத்தை என்று தெரிஞ்ச அப்புறம் ஆள் எங்களை வந்து நல்ல ஒரு மரியாதையாக கூப்பிட்டு சந்திச்சு வந்தது. இப்போ அவர் அம்மா அப்பா மற்ற மாமன் எஸ் சுரேந்தர் குடும்பங்களே எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாத இன்னும் கன நடிகர் மாதிரி எங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். இப்போ அதில் ரெண்டு மூணு பேர் இறந்து போனார்கள். ரகுவரன், பாண்டியன், வேணு சக்கரவர்த்தி எல்லாம் இறந்து போனார்கள். கலை கலை உலகத்தின் நண்பர்கள், அங்கே இருக்கிற ம மக்களுடைய நண்பர்கள் வரை கலை உலக ந நண்பர்கள் என்று இப்போ எங்களுக்கு இருக்கு. அது அது எங்களுக்கு அரிய சந்தர்ப்பமும் அந்த வாய்ப்புக்காண்டியும் நான் எனது நண்பன் ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். அப்போ எனது நண்பன் அந்த இடத்துக்கு ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தலைமை தாங்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் அவருக்கு கடைசி கடைசி முதலுமாக சொல்றது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கரூரை மாதிரி இன்னும் மிக மிக மோசமான சம்பவங்கள் இருக்கு. அதுல அதற்கு இவர் வந்து நேர்த்தியாக கையாளக்கூடியதாக இவரை த தன்னை தயார்படுத்தி வச்சிருக்கவர். மற்றது மற்ற மற்ற கட்சிகளுக்கு நான் சொல்லக்கூடியது தமிழ்நாட்டில் இருக்கிறது, உங்களின் அரசியல் சுய லாபங்களுக்காக அப்பாவி தமிழனை கொன்று குவிக்க தயங்காதே, தயங்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் ஒரு ரெண்டு வயசு குழந்தைகள், அஞ்சு வயசு குழந்தை, ஒரு பார்வை இல்லாத ஒரு அம்மா மகன் என்று சொல்லி ஏகப்பட்டவர். கூட எங்கட அவ்வளவு பாமர மக்கள் எங்கட முள்ளிவாய்க்கால்ல நாங்கள் இந்த கொலைகளை எல்லாம் கண்டு வந்தார்கள். இந்த ஸ்ரீலங்கா உலகங்கள் சேர்ந்து எங்களுக்கு செய்த சதியில நாங்கள் இதில் கண்டு வந்த நாங்கள் உங்களை நம்பி வந்து ஒரு இடத்துல வர்றதுக்கு அந்த நீங்க செய்யற சதி அப்பாவி மக்கள் மீது திணிக்க கூடாது.
இது கடைசியாக இருக்கட்டும். இந்த நாற்பத்தொரு பேருடைய கொலையும் இனி இந்த எலெக்ஷன் நடந்து முடியும் வரைக்கும் இது ஒரு கடைசியாக இருக்க வேண்டும். இதே மாதிரி ஒரு அசம்பா சம்ப சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது அனைத்து அரசியல் கட்சிகளுடைய கடமையாகும் என்றதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் இப்ப இப்ப இருக்கிற என்னுடைய கணிப்பின்படி எங்களுடைய மக்களுடைய எழுச்சியும் அந்த மக்களுடைய அந்த எதிர்ப்பு அந்த எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா ஒரு மாற்றம். அந்த ரீதியில முதலாவது வந்து விஜய்க்கு தான் அந்த சந்தர்ப்பம் இருக்கு. நாங்கள் நாங்களும் அதை ஏற்கனவே பார்த்து நாங்கள் ஒன்றில் விஜய் இல்லாட்டி சீமான் என்ற ஒரு கட்டத்தில் இருந்து நாங்கள். ஆனால் அந்த இப்போ அதில் வந்து விஜய் வந்து முன்னுக்கு வந்திருக்கார். எல்லாரையும் விட விஜய் முன்னுக்கு வந்திருக்கிறார். விஜய் வந்து அந்த முதலமைச்சர் கோட்டையை பிடிப்ப பிடிச்ச பிடிக்கக்கூடிய தர ஆட்டம் இது வந்து கொண்டே இருக்குது. ஆனால் அதுக்கான இடையூறை பண்றாங்க. எல்லா வளத்தாலையும் பண்ணும்போது எங்களுக்கு உறுதியாக தெரியுது விஜய் விஜய் அங்க கோட்டை பிடிக்க போறான்றது எங்களுக்கு தெரியுது. அதுல இந்த ஐயமும் இல்லை. ஆனால் அதுக்காக அப்பாவி மக்களை யாரும் அநியாயம் செய்யாதே, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஒரு மாற்றத்தை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மாற்றத்தை விரும்புகிற மக்களை பேசாம விடுங்க. மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தா அந்த மக்கள் அந்த மாற்றத்தை வாரவன் ஏதாவது செய்வான்னு எதிர்பார்க்க. இலவசத்தெல்லாம் இப்ப மக்கள் நம்புறது தயார் இல்லை. ஏன்னா விஜயோட போற கூட்டம் யாருமே இலவசத்தை நம்பி போகவில்லை. எல்லாருமே விஜயை பார்க்கணும், விஜயோட நாங்கள் கதைக்கணும், விஜயோட பேசணும், விஜய் எங்களுக்கு அவர் தான் வேணும் என்ற ஒரு கட்டம். இன்றைக்கு போயில போனா குட்டி எம்ஜிஆர் வந்துட்டு. ஏன்னா அந்த எம்ஜிஆருக்கு பிறகு எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு நடந்த இந்த எலெக்ஷன்ல வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அதிக கூட்டங்கள் ஒரு ஒரு நடிகருக்கு கூடுறேன்னு சொன்னா இதுதான் நான் ரெண்டாவது தடவையா பார்க்கிறேன். அதனால வாழ்த்துக்கள் விஜய்க்கு, முற்கூட்டிய வாழ்த்துக்கள். முதலமைச்சர் ஆகிறது உறுதி.